சிவா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்ம சிவா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அயலி இந்த வீட்டில் வித்தியாசமாக நடந்துக்கிட்டே இருக்குது, அதனால நம்ம எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் செல்வராணி செமையாக வந்து கோவப்பட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ரித்திகா ஒரு பக்கம் எனக்காக ஒரு வார்த்தை கூட பேச மாட்டீங்களான்னு கபிலன் கிட்ட வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. நான் உனக்காக தான் யோசிக்கிறேன், அதனால தான் நான் அமைதியாக வந்து இருக்கேன், உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன வேணாலும் செய்வீங்களா? சிவாவும் அயலியும் இனிமேட்டு இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுங்க, அவங்க மட்டும் இல்லைன்னா இந்திராணியை நான் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எதுக்கு எடுத்தாலும் அயலி எப்படி இருக்கா, நீ எப்படி இருக்கேன்னு இந்திராணி கேட்டு கேட்டு என்ன ரொம்ப வந்து தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கா. முதல்ல அயலியும் சிவாவும் இந்த வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டாலே நம்ம நிம்மதியாயிடலாம். நம்ம வீட்டில் அவங்க எதுக்குங்க இருக்காங்க, நீங்கள் கேட்க மாட்டீங்களா? நான் கேட்டால் அக்கா தங்கச்சின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் நீங்கள் இந்த வீட்டில் எப்பேற்பட்ட ஆள், ஒட்டுமொத்த சொத்துக்கும் நீங்கள் தான் அதிபதி, நீங்களே கேட்காம இருக்கிறது தான் எனக்கே கடுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, என்னடா என் மருமகன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா, அத்தை உங்கள் மேலே எனக்கு சம கோவம் வருது அத்தை அப்படின்னு டேரெக்டாக வந்து சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. என்னம்மா என் மேலே எதுக்குமா கோவப்படுற? இத்தனை நாளாக இந்திராணியை கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னு சொன்னீங்க, ஆனால் நான் போகிற போக்கில் வெளுத்தெடுக்கிறேன் இந்திராணியை, ஆனால் நீங்கள் எல்லாரும் எனக்கு எதிராக வந்து அங்கே கூட்டத்தில் இருக்கும்போது பேசுகிறீங்க, அப்புறம் நான் எதுக்கு உங்களுக்காக தனியாக நின்று போராடணும்? உங்களுக்காக நியாயம் வேணும் சொத்து வேணும்னு சொன்னதுனால தானே நான் இறங்கி நின்று விளையாடுறேன். அப்படி இருக்கும்போது என்னை எப்போ பார்த்தாலும் சோலோவாகவே வந்து இறக்கி விட்றீங்களே, கூட்டமாக வந்து நிற்க வேண்டிய இடத்துல நீங்கள் எல்லாரும் இந்திராணி பின்னாடி வந்து நிற்கிறீங்க, ஆனால் நான் மட்டும் அவங்க முன்னாடி நின்று வெறுப்பை வந்து சம்பாதிக்கணுமா? பார்த்தீங்களா அயலி எப்படியெல்லாம் வந்து நல்ல பேர் வந்து வாங்கிக்கிட்டு இருக்கா, உங்களுக்காக நான் எதுக்கு இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கணும், கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா நீங்கள் பேசுகிறதெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது, புரியுதுமா, நீ எங்களுக்காக தான் போராடிக்கிட்டு இருக்க, ஆனால் என்ன பண்ணுறது, உனக்கு பின்னாடி நிற்க வேண்டிய இடத்துல நாங்கள் இப்போ இல்லை, அதை நினச்சா எங்களுக்கு கேவலமாக தான் இருக்குது. இந்திரா ராணிக்கு சரியான பதிலடி ஒவ்வொரு வாட்டியும் கொடுத்துக்கிட்டு இருந்த எனக்கும் கோபம் வரதான் செய்யுது, ஆனால் அந்த கோவத்தை காட்ட முடியாத இடத்துல நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் இப்படியெல்லாம் வந்து என்கிட்ட ஒரு பேச்சும் இந்திராணி முன்னாடி ஒரு பேச்சும் பேசுறீங்க அப்படின்னு ரித்திகா கேட்குறப்ப, என்னம்மா பண்ணுறது, இத்தனை நாளாக ஒரு வேஷம் கட்டி விளாண்டுக்கிட்டு இருக்கோம், அந்த வேஷம் வெளியில் தெரியக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் பல்ல கடிச்சிக்கிட்டு அப்படியே நிற்கிறேன். ஆனால் நீ பேச பேச என் மனசுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது மருமகளே அப்படின்னு சொல்லும்போது, எல்லாம் வந்து தனியாக இருக்கும்போது சொல்லுங்கள் அம்மாவும் பையனும் சேர்ந்து, ஆனால் என்னோட சின்ன ஆசை இந்திராணி முன்னாடி தான் உங்களால் எதுவும் கிழிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனால் சிவாவும் அயலியும் ஏதாவது ஒன்றும் பண்ணலாமே, நீங்கள் தானே இந்த வீட்டோட முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, டேய் ஆமாண்டா கபிலா, சிவாவும் அயலியும் இல்லைன்னா கூட இந்த வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு நம்ம பார்த்துக்கலாம்.
ரித்திகாவுக்கு கொஞ்சமாவது நம்ம ஆதரவாக வந்து நிற்கணும். சரிம்மா நீ சொல்லிட்டல்ல, ஏதாவது ஒன்று யோசிப்போம். இந்த வாரத்துக்குள்ளே சிவாவும் அயலியும் நம்ம பத்திரமா வந்து வீட்டை விட்டு அமுச்சு வச்சிடலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஏங்க யோசிக்கிறது பிரச்சனை இல்லை, ஆனால் இந்திராணியை இனிமேட்டு அவங்க இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணணும். சும்மா உப்பு சப்பு இல்லாத விஷயத்துக்கெல்லாம் வந்து பிளான் போட்டு திட்டம் போட்டால் சரிப்பட்டே வராது. இல்லை அப்பா தான் செமையாக வந்து கோவப்பட்டுட்டு இருக்காங்க சிவா மேலே. அப்பாவுக்கும் அவருக்கும் சண்டை மூட்டி விட்டா நிச்சயம் இந்திரா பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டா. சித்தப்பா மேலே மிகப்பெரிய மரியாதை வந்து வச்சிருக்கா இந்திரா. அதுக்கேற்ற மாதிரி தான் சூழ்ச்சி செய்யணுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிக்கும் போது Ayali வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு அவள் பேசிகிட்டு இருக்கானா, இதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு உள்ளர்த்தம் இருக்குது, காரணம் இருக்குது, நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் சிவா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்திராவை அவள் பழி வாங்காமல் விடமாட்டா, ஏதாவது ஒன்று செய்வான் தான் நான் நினைக்கிறேங்கிற மாதிரி சிவா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாம், நம்ம இருக்கிறது கூட அவங்களுக்கு கோவத்தையும் வெறுப்பையும் சம்பாரித்து கொடுக்குது. நம்மளையும் வந்து வீட்டை விட்டு அனுப்பக்கூட அவங்க திட்டம் போடுவாங்க. நம்ம ஏதாவது ஒன்று விஷயத்த சீக்கிரம் வந்து சட்டுப்புட்டுன்னு கண்டுபிடிச்சி கொடுத்தா மட்டும்தான் இந்த வீட்டில் நம்ம இருக்க முடியும்னு சிவாவும் அயலியும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் எங்கே போக போகுதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப செல்வநாயகி கேஷுவலாக வந்து சோபாவில் வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப சிவா எல்லா இடத்துக்கும் உரிமையாக போகிறாங்க வராங்க, எல்லாத்தையும் வந்து உரிமையாக எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப செமையாக வந்து கோவப்படுறாங்க. என்னடா என் பையன் கூட இந்த அளவுக்கு உரிமையாக இந்த வீட்டில் வந்து நடந்ததில்லை, ஆனால் இந்த வீட்டுக்கும் உனக்கும் சம்மந்தமே இல்லாத ஆளுங்க நீங்களாம், நீங்கள் என்னடா எங்கள் வீட்டில் வந்து ராஜ்யம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு செல்வநாயகி செமையாக வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ரித்திகா சொல்கிறது எல்லாம் உண்மைதான், இவன் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நம்மளால் எதுவுமே வந்து பண்ண முடியாது. அக்கா உங்களுக்கு என்னக்கா உதவி செய்யணும்னு சொல்லி இந்திராணி கிட்ட கேட்கும்போது சிவா எனக்கு இந்த வேலையை வந்து முடிக்கணும் பண்ணி தெரியா அப்படின்னு சொன்னோன்னே, இதில் என்னக்கா கொடுங்க லேப்டாப்புன்னு சொல்லி அந்த இடத்துல சோபாவில் வந்து கேஷுவலாக உட்காந்துக்கிட்டு எல்லாரும் முன்னாடி வந்து சூப்பராக வந்து வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அக்கா இது சரியான்னு பாருங்கன்னு சொன்னோன்னே, சரிதான் சிவா இவ்வளோ சீக்கிரமாக வந்து எல்லாத்தையும் கற்றுக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்னக்கா உங்களுக்கு உதவி செய்யாமல் வேறு யாருக்கு உதவி செய்வேன்? கபிலா பாத்தியா நீ கூட இது எல்லாம் கற்றுக்கிட்டு அக்காவுக்கு உதவி செய்யலாம், ஆனால் எனக்கு என்னன்னு எப்போ பார்த்தாலும் இருக்கியேடா, என் இடத்துக்கு வரணும்னு சில பேரெல்லாம் ஆசைப்படுறாங்க, ஆனால் எந்த வேலையும் யாருமே செய்ய மாட்டேங்கிறீங்களேடா, பொறுப்பாக வந்து சிவா எப்படியெல்லாம் வந்து செஞ்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப அண்ணி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன்னு சொல்லி ரித்திகா வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கம்பேர் யாரு கூடயும் யாரையும் பண்ணக்கூடாது, அது எனக்கு டோட்டலாக பிடிக்காது அப்படின்னு சொல்கிறப்ப இந்திரா வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னடி சொல்கிற, நீ மட்டும் எல்லா இடத்துக்கும் வரணும், நீங்கள் தான் எல்லாமே வசதியா அப்படின்னு சொல்லி கேட்குற, ஆனால் மற்றவங்க கூட உன்னை கம்பேர் பண்ணக்கூடாது அப்படி தானே? ஏன் புருஷனை யாரு கூடயும் வந்து கம்பேர் பண்ணுறது எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்காது. உங்களுக்கு என்னென்னலாம் வந்து முடிவெடுக்கணும்னு தோணுதோ அதே மாதிரி சிலது எனக்கு பிடிக்காதுன்னா பிடிக்காதுதான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க.
கபிலா பொறுப்பாக இருந்து கற்றுக்கடா அப்படின்னு உதயபெருமாள் வந்து பேசுகிறாங்க. சரிப்பா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரித்திகாவை சமாதானப்படுத்துறதுக்காக மாடிக்கு வந்து போகிறாங்க. ஏங்க இத்தனை நாள் வரைக்கும் என்னதான் அவங்க எடுத்தறிஞ்சு பேசிகிட்டு இருந்தாங்கன்னு பார்த்தா சிவாவோட உங்களை வந்து கம்பேர் பண்ணுறாங்க. உதயபெருமாள் மாமா கூட என்னடா அக்கா பொறுப்பாக தானே இருக்க சொன்னா, அது மாதிரி இருக்க உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கூட கேட்குறாங்க. என்னங்க நீங்களாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது செமையாக வந்து கோவப்படுறாங்க. இனிமேட்டு இதெல்லாம் வந்து விட்டு வைக்கக்கூடாது, நம்ம ஏதாவது அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து ப்ளே பண்ணியே ஆகணும், அவனை எதுலையாவது ஒரு விஷயத்தில் சிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பொறுமையாக நிதானமாக வந்து யோசிங்க, ஆனால் இன்னும் ரெண்டு மூணு நாளில் நம்ம ஏதாவது ஒரு அதிரடியாக முடிவெடுக்கணுங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப செல்வநாயகி ஒரு ரகசியமாக ஒரு திட்டத்தை வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏண்டா இந்த ஒட்டுமொத்த சொத்தும் அவன் பேரில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா சொல்கிறீங்க, ஏன் நீயே வந்து எல்லாத்தையும் வந்து எழுதி கொடுக்க போறியா? டேய் எழுதி கொடுக்க சொல்லலடா, உனக்கு புரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி ரகசியமாக ஒரு திட்டத்தை வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே சூப்பர்மா, கடைசி நேரத்தில் அவனை கையும் களவுமா வந்து பிடிச்சி பார்த்துக்கலாம், அதானம்மா உன்னோட திட்டம். ஆமாண்டா நிச்சயம், இதனால இந்திராணியோட மனசுலேருந்து அவனுக்கு இடமே கிடைக்காது. பாத்தியாக்கா எப்படியெல்லாம் அவன் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கான்னு சொல்லி நம்ம தசை திருப்பிடுவோண்டா ஆட்டத்தையே. நிச்சயம் அவன் போகிற போக்க பார்த்தா நீ இந்த வீட்டு வாரிசா இல்லை அவன் இந்த வீட்டு வாரிசான்னு தெரியாத அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கான். எல்லா உரிமையாக நீ கூட சில விஷயம்லாம் செஞ்சதில்லடா கபிலா, ஆனால் அவன் செய்கிறத பார்த்தா எனக்கே கொஞ்சம் சந்தேகம்தான் வருது. அவன் ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் இங்கே இருக்கான். ஒருவேளை எதுக்காக இருக்கும், நம்மள மாதிரியே இந்திராணியை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு இந்த எல்லாத்தையும் வந்து அனுபவிக்கணும்னு அவன் யோசிக்கிறானோ? சிவா அப்படியெல்லாம் யோசிப்பாரா இல்லையான்னு தெரியல. ஆனால் சிவா இருக்கிற வரைக்கும் நமக்கு இங்கே மரியாதையே கிடைக்காது. அதனால திட்டம் சூப்பர், நம்ம இதுபடியே சமாளித்து சூப்பராக வந்து கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல உதயபெருமாளை மட்டும் நம்ப வச்சுட்டா போதும், அங்கே சின்னதாக ஒரு சண்டையை மூட்டி விட்டுட்டு வேறு லெவலில் நம்ம திட்டத்தை சாதிச்சிட வேண்டிதான். சரிப்பா சூப்பராக இருக்குது கபிலா, நான் சொன்னதெல்லாம் நீ செயல்படுத்து அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம சிவாவை எப்படி காப்பாற்ற போகிறாங்க நம்ம அயலி.